ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில இந்த வீடியோவின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்துல இந்த கடைசி நாள் வரை தேவன் நம்மளோடு கூட இருந்து நடத்தி வந்தபடியால் நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கடந்த ஒன்பது மாதங்கள் ஆண்டவரை பாதுகாத்து இந்த கடைசி நாளில தேவன் நம்மை நிற்க செய்திருக்கிறார். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா அறுபத்தி நாலாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அழகான ஒரு வசனத்தை இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம் ஆண்டவருடைய சமூகத்தில் அவருக்கு காத்திருக்கிற ஒரு பழக்கம் இருக்கும்போது நிச்சயமாகவே தேவன் ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் செய்கிறது உலக தோற்றம் முதற்கொண்டு, அதாவது அது அறியாத அதிசயமான பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தை நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கலாம். இல்ல இந்த காரியம், இந்த சூழ்நிலை, இது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தில் இருக்கிறேன், இந்த பலவீனத்திலிருந்து நான் மீண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நடக்கிறதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலைகளில இந்த நாளில நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில கடைசி நாட்களில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, நீ எனக்கு காத்திருக்கிறபடியால் நான் உனக்கு செய்ய போகிற விஷயத்தை உன் கண்கள் காண்பதில்லை, செவிகளால் உணரவதில்லை, உலக தோற்றம் முதற்கொண்டு அதை யாரும் அறியவில்லை மகளே. அப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியத்தை செய்வேன், நீ விசுவாசிக்க கூடுமானால், நீ என்னை நம்புவாயானால், அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில, உன்னுடைய குடும்பத்துல நீ எதிர்பார்த்திருக்கிற சூழ்நிலைகளில நான் செய்ய வல்லவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே நீங்கள் விசுவாசியுங்கள், அவருக்கு காத்திருங்கள். என்ன சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், எப்படிப்பட்ட சூழ்நிலையில என் தேவன் என்னோடு கூட இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட இருங்கள். நிச்சயமாகவே கிரகிக்க முடியாத, ஆராய்ந்து பார்க்க முடியாத காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். உங்க உடல் உடல் நலத்துல செய்வார், உங்கள் தொழிலில செய்வார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தோடு எங்களோடு கூட பேசினபடியால் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நீங்க பெரிய காரியங்களை எங்க வாழ்க்கையில செய்கிறபடியால் உமக்கு நன்றி. எங்களுக்கு இன்னும் அதிகமாய் உம்மை தேடுகிற பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க. விசுவாசத்துல ஊன்ற கிருபை செய்யுங்க. உம்மை சார்ந்திருக்க, உமக்கு காத்திருக்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படி நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு நீங்க செய்கிற காரியம் மிகவும் பெரியது ஆண்டவரே. அப்படிப்பட்ட காரியத்தை இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க செய்து இந்த குடும்பத்தை நீங்க பலப்படுத்துங்கன்னு நாங்க கேட்கிறோம். அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. உம்முடைய கிருபை ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக. இயேசுவின் நாமத்துல நாங்கள் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.